ஓம் சக்தி. இயற்கை வழிபாட்டை வலியுறுத்தும் அம்மா ஆலய வளாகத்தில் பஞ்சபூதங்களையும் நிறுவியிருப்பது குறிப்பிடத்தக்கது. 2000 ஆண்டுகளாக பூமியில் மறைந்திருந்து வெளிப்பட்ட சுயம்பு நிலத்தத்துவம். கருவறையின் வடபுறம் அமைந்துள்ள அம்மா இறங்கி வழிபாடு செய்த கிணறு நீர்த்தத்துவம். பின்புறம் அமைந்துள்ள விளக்கேற்றும் இடமான நாகபீடம் நெருப்பு தத்துவம். மேற்கூரை இல்லாமல் இருக்கும் சப்த கன்னியர் கோயில் காற்று தத்துவம். சப்த கன்னியர் கோயில் பின்புறம் நாகபீடத்திற்கு சற்று முன்பாக மேற்கூரையில் வட்ட வடிவ துவாரமும் அதன் மேல் கூம்பு வடிவ கோபுரமும் உள்ளது. இந்த வட்ட வடிவம் ஆகாய தத்துவத்தை குறிக்கும். இப்படியாக ஆலய பிரகாரத்தில் பஞ்சபூதங்களையும் ஒரே வளாகத்தில் அம்மா அமைத்திருப்பது வேறு எங்கும் காண முடியாது. பஞ்சபூதங்களை வணங்க வேண்டும் என்பது அம்மாவின் அருள்வாக்கு. பஞ்சபூதங்களுக்கும் தனித்தனியாக 108 மந்திரங்கள் வேள்வி நூலில் உள்ளது. மருவத்தூர் பஞ்சபூத திருத்தலம். குருவடி சரணம், திருவடி சரணம்.